புதுக்குப்பம் மீனவ கிராமத்தில் கடல் அரிப்பு ஏற்பட்டுள்ளது. 20 ஆண்டுகளுக்கு முன் போடப்பட்ட குண்டும் குழியுமான சாலையை செப்பனிட்டு அறுந்து விழுந்து வரும் மின் கம்பிகளை மாற்றக்கோரி மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மீனவ கிராம மக்கள் மனு அளித்து நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுத்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா நெய்தவாசல் ஊராட்சி புதுக்குப்பம் மீனவ கிராமத்தில் கடல் அரிப்பை தடுத்து சாலையை செப்பனிட்டு தரக்கோரி மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்தில் மனு அளித்து நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுத்துள்ளனர். புது காலனியில் சுனாமிக்கு பின்பு அமைக்கப்பட்ட சாலை செப்பனிடப்படாமல் குண்டும் குழியுமாக உள்ளதாகவும், இதுகுறித்து பலமுறை புகாரளித்தும் நடவடிக்கை எடுக்காததால் 20 ஆண்டுகளாக கரடுமுரடான சாலையில் பொதுமக்கள் சிரமப்பட்டு வருவதாகவும், சாலையை செப்பனிட கோரி கோரிக்கை விடுத்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும், உடனடியாக தங்களுக்கு புதிய தார் சாலை அமைத்து தர வேண்டும் என்றும், மின்கம்பிகள் பழுதடைந்து மாதத்திற்கு 2 கம்பிகள் அறுந்து விழுவதால் அச்சத்துடன் வாழ்ந்து வருவதாகவும் குற்றம் சாட்டியுள்ள பொதுமக்கள் தங்கள் பகுதியில் கடல் அரிப்பை தடுப்பதற்கு கருங்கல் தடுப்பு சுவர் முழுமையாக அமைக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர்.
இந்த மாதிரி சீர்காழி தாலுக்கா புதுக்குப்பம் கிராமத்துலேருந்து பேசுகிறேங்க. இந்த மாதிரி கடல் அரிப்புக்கு கல் கொட்டி கொடுத்தாங்க. அந்த கல் எங்களுக்கு போதுமான அளவுக்கு கல் எங்களுக்கு இல்லைங்க. அந்த கல் காரணமாகவே எங்களுக்கு வந்து இப்போ தொழிலுக்கு போக முடியாத கண்டிஷனில் இப்போ நாங்கள் எங்கள் ஊருன்னு பார்த்தா எங்களுக்கு வந்து கடல் தொழில் இல்லாத கண்டிஷனில் போயிட்டுருக்கு கடல் அரிப்பால். ஏன்னா பக்கத்து பக்கத்தில் ஹார்பர் வந்ததால் கடல் அரிப்பு ரொம்ப அரிப்பு இருக்கிறதால இருக்குது. அந்த கல் எங்களுக்கு மேற்கொண்டும் இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணி எங்களை இன்னும் கல் கொஞ்சம் நாங்கள் தேவையான அளவுக்கு எங்களுக்கு கல் கொட்டி கொடுத்தா மட்டும்தாங்க நாங்கள் மேற்கொண்டு நாங்கள் தொழில் மீன் பிடிக்கிற தொழில் நாங்கள் மேற்கொண்டு அது பண்ண முடியும். சுனாமி பிறகு அந்த தொழிலும் எங்கள் அத்து போகிற கண்டிஷன் போகுதுங்க. மேற்கொண்டு அந்த மீன் பிடிக்கிற தொழில் எங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் எங்கள் தான் வாழ்வாதாரம். அது இன்னும் நாங்கள் மேற்கொண்டு வரணும்னாக்கா எங்களை அந்த கடலுக்கு அரிப்பு இல்லாத அளவுக்கு இன்னும் கல் எங்களை கஷ்டம் பண்ணி அந்த கல் கொட்டி கொடுத்தாகணுங்க. தயவு செஞ்சு எங்கள் அரசு கவனத்துக்கு கொண்டு போங்க. எங்களை ரோடும் அந்த கல்லும் எக்ஸ்டெண்ட் பண்ணி வேணுங்க. எங்களுக்கு வாழ்வாதாரம் அந்த லைன் கம்பி எப்போ அறுந்து விழுவுன்னு தெரியாமல் இருக்குதுங்க. வர மழை நாளுங்க, புயல் அதிகம் வந்துட்டு இருக்குங்க. தயவு செஞ்சு சொல்கிறாங்க, அரசு கவனத்துக்கு கொண்டு போய் எங்களுக்கு மூணுமே எங்களுக்கு செஞ்சு வேணும்னு தாழ்மையாக நாங்கள் வந்து கேட்டுக்கொள்கிறோங்க. ஆனால் வந்து காவிரிப்பட்டினம் ஊராட்சி அதில் வந்து சுனாமி எடுத்து 2004 எடுத்ததுங்க. அப்போ வந்து எங்களுக்கு வந்து ஒரு 200 உயிர் சேதம் எங்கள் ஊரில் ஆகுச்சு. அதுக்கு பிறகு கவர்மெண்ட்டாக பார்த்து எங்கள் ஊரை வந்து ஒரு கிலோமீட்டர் மேற்க அமைச்சாங்க. அமைச்ச பிறகு போட்ட ரோடு தாங்க 20 வருஷத்துக்கு முன்னாடி. அதே ரோடு தாங்க இருக்குது இது வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் அப்போ போட்ட லைனு தாங்க. அந்த லைனும் இப்போ 3 நாளைக்கு முன்னாடி கூடங்க 6 மணிக்கு லேசாக ஒரு மழை பெஞ்சுங்க, அறந்து கீழே விழுந்துருச்சுங்க. அது நாங்கள் எல்லாமே ஒரு முழிச்சிருந்தால அந்த உயிர் சேதங்களை பாதுகாத்தது நாங்கள். இப்போ அது சம்மந்தமாக நாங்கள் ஈபியில் ஒரு மனு கொடுத்துக்கிறோங்க. அது மட்டும் இல்லாமங்க நாங்கள் பல வாட்டி நாங்கள் வந்து கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்துக்கிறோங்க. இந்த ரோடு வேணும்னு. இன்னும் ரோடு போட்டு கொடுத்த பாடு இல்லைங்க. அது மட்டும் இல்லாமங்க ஊர் உள்ளேயும் அந்த ரோடு வந்து எல்லாமே எங்கள் வீடியோ எடுத்து வச்சுக்கிறோங்க. அந்த குண்டும் குழியுமா தான் இருக்குது. அப்பயும் அப்போ போட்ட ரோடு தாங்க. அந்த ரோடும் போட்டு கொடுக்க மாட்றாங்க. நாங்கள் எவ்வளோ தூரம் நாங்கள் வந்து அரசு கவனத்துக்கு கொண்டு போகிறோம், அது எங்களுக்கு வந்து பண்ண மாட்றாங்க. பஸ்ஸு வசதி எங்களுக்கு வந்து சில ஒரு பஸ்ஸு தான் எங்களுக்கு கிடைக்குதுங்க. அந்த ஸ்கூல் பசங்கள்லாம் ஒரு 1.5 கிலோமீட்டர் போய் தாங்க நடந்து போய் ஆட்டோவோ இல்லை ஒரு பஸ்ஸோ வந்து பிடிச்சி போகிற சூழ்நிலை ஆகுதுங்க. இதனால அந்த படிக்கிற பிள்ளைங்களுக்கும் படிப்பு ரொம்ப பாதிக்கப்படுதுங்க. இதில் வந்து ஒரு அர்ஜென்ட் ஒரு மருத்துவமனைக்கு போகிறதாலும் போக முடிய மாட்டேதுங்க. ஒரு வண்டி வச்சுக்கிறவங்க மட்டும் தான் போக முடியுதுங்க.